அண்ணன் தத்துவ கவிஞர் குடியரசு இறந்த பிறகு கழகத்தின் துணை பொதுச் செயலாளராக ஆக்கி ஐந்து முறை சட்டமன்றத்திற்கு போட்டியிடவும் ஒருமுறை நாடாளுமன்றத்துக்கு போட்டியிடவும் வாய்ப்பும் கொடுத்து தமிழ்நாட்டில் உள்ள எல்லா வேட்பாளர்களை விட அவருக்கு கட்சி அதிக நிதியையும் கொடுத்து எல்லா விதத்திலும் அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்துக் கொண்டு வந்தபோது கடந்த இரண்டு ஆண்டு காலமாகவே அவர் இயக்கத்துக்குள் பல குழப்பங்களை ஏற்படுத்திக் கொண்டிருந்தார் நான் அவரை பற்றி விமர்சிப்பதில்லை ஆனால் நேற்றைக்கு பிரஸ் கிளப்ல ரொம்ப வருத்தமா இருக்க எனக்கு பத்திரிகையாளர் சங்கத்தில் போய் இருநூத்தி ஐம்பது கோடி ரூபா ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா வைகோ சம்பாதிச்சான் அப்படின்னு சொன்னா நான் செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறந்தவன் பத்துக்கள் தொலைவில் இருந்து பார்த்தால் தெரிகிற அளவுக்கு மூன்றடுக்கு மாளிகையை என் பாட்டனார் கட்டி வைத்து ஏராளமான நிலபுரன்கள் அஞ்சை புஞ்சை தோட்டங்கள் இருந்து சங்கரன் கோடிக்கணக்கான மதிப்புள்ள கோயில் வாசல்ல ஒரு தெருவில் இருந்து சங்கரங்கோயில ஒன்றரை ஏக்கர் பூமி கோடிக்கணக்கான மதிப்புள்ள எல்லா வித்திட்ட அரசியலுக்கு வந்து அந்த வீடு அந்த நிலவுலன் சொத்துக்கள் நிறைய இழந்திருக்கிறேன் பொதுவாழ்வில் இழந்தது அதிகம் சொத்துக்கள் அதனால இழப்பு நினைக்கல சரின்னு நேர்மையாக இந்த கரங்கள் கரைபடியாத கரங்களாக ஜென்ம எதிரிகள் கூட நாணயத்தை பற்றி குறை சொல்ல முடியாது ஸ்டெர்லைட் காரன் தவங்கடன்தான் என்னை சந்திப்பதற்கு என் ஆபிஸ் வாசல்ல கோடி கோடியாக கொடுத்து அவன் பல இடங்களில் காரியங்களை நிறைவேற்றான் இங்க தமிழ்நாட்டில் லைசென்ஸ் வாங்கலாம் சந்திக்கவே அனுமதி கொடுக்கல அதை ரங்கராஜ் பாண்டே அழகாக சொன்னார் அந்த ஸ்டெர்லைட் அதிகாரிகிட்டே போய் கேட்டோம் நெருங்கவே முடியல அவரை அணுகவே முடியல அப்படிப்பட்ட ஒரு பெரிய கோடீஸ்வர நிறுவனத்தையே அந்த மாவட்டத்தை பாழாக்குகிறது என்பதற்காக அதை நிரந்தரமாக விரட்டி அடிக்கிற வேலையை மக்களிடம் மட்டுமல்ல நீதிமன்றத்தில் உச்சநீதிமன்றத்தில் நானே வாதாடி அந்த ஆலையை ஓட வைத்தவர் என் கனவு திட்டம் நீட்டினோ திட்டம் என்று நரேந்திர மோடி சொன்னார் அதை உயர் நீதிமன்றத்திலே அஜ்வல் கான் உதவியோடு வாதாடி நான் பெற்று வைத்த தடை உத்தரவால் இப்பொழுது பதினோரு ஆண்டுகளாக நீட்டினோ தொடங்க முடியாமல் இருக்கிறது நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்தை தனியார் மயத்துக்கு போக விடாமல் வாஜ்பாயிடத்திலே வாதாடி கடைசி நிமிடத்தில் அதை மாற்றி தமிழகத்தின் சொத்தாக ஆக்கி கொடுத்தவர் இங்கே இருந்து ராஜபக்சே கொலைகாரன் தமிழ் இனத்தை கொலை செய்தவர் சாஞ்சிக்கு வருகிறார் என்று சொல்லி இருபத்தைந்து பஸ் இல்ல ஆயிரத்தி இருநூறு பேர் அழைச்சுக்கிட்டு ஒரு ஸ்டேட் அல்ல நாலு ஸ்டேட்டை கடந்து போய் போராடக்கூடிய தென்பு திமுகவுக்கு மட்டும்தான் உண்டு மக்களுக்காக போராடி வந்திருக்கிறேன் ஆகவே ஜமு காலத்திலே வடிகட்டிய பொய்களை சொல்லி இந்த படிபூற்றுவதன் மூலம் இந்த ஏசல் மொழிகளை வீசுவதன் மூலம் எங்களுடைய பயணத்தையோ எங்களையோ கொச்சைப்படுத்த முடியாது மக்கள் மன்றத்தில் வாய்க்கோ என்றால் நேர்மையின் நெருப்பு நாணயத்தின் கவசம் என்பதை என்னுடைய அறுபத்தோரு ஆண்டுகால பொது வாழ்க்கையில் நிரூபித்திருக்கிறேன் நான் மடியும் வரை அந்த நட்பெயரை காப்பாற்றக்கூடியவன் தான் நான் ஆனால் சொன்னது மட்டுமல்ல இன்று காலை புதிய தலைமுறையில் பார்க்கிறேன் மீண்டும் என் மகன் மீது நூத்தி கோடி ரூபாய் சம்பாதித்து விட்டான் அபாண்டமான ஒரு பழியை என் மகன் மகன் என்பதற்காக சொல்லவில்லை இந்த திருச்சி எம்பி பத்து காசு சல்லி காசு எப்படி கை நீட்டி வாங்கினது இல்லை கை நீட்ட முனைந்ததும் இல்லை அவன் சிகரெட் விற்கிறான் சொன்னான் அது எப்போ அது லைசன்ஸ் தேவையில்லை சொல்லி கொடுத்துட்டான் அதுல இருந்து வருமானம் இப்பயும் வருது எதை வச்சு கண்டுபிடித்தாரு வாய் குளித்தது வாங்காய் குளித்தது என்று எதுவும் சொல்லலாம் நான் போய்கொண்டே இருக்கிறேன் ஒரு இலக்கை நோக்கி உதாரணத்துக்கு ஒரு நெடுந்தூர இலக்கை நோக்கி நான் புனிதமான இலக்கை நோக்கி போய்கொண்டே இருக்கிறேன் அப்படி போய்கொண்டே இருக்கிற போது பக்கத்திலே இருந்து ஒரு நரி வளமாக ஊழையிடுகிறது நான் உடனே நின்று என் பயணத்தை நிறுத்திவிட்டு யார் என்று நினைத்தாய் நான் அவனாக்கும் இவனாக்கும் என்று அந்த ஊழையிடும் நரியிடம் போய் சொல்வது எவ்வளவு பைத்தியகார தடமோ அதை போல இப்படிப்பட்ட நபர்களுக்கு பதில் சொல்வதும் அதை போன்றதுதான் என்று என் கருத்தை பதிவு செய்கிறேன்